தேன்கமழ் பூவுலகு என்கிற அமலன் ஸ்டான்லியினுடைய நாவலை ஹெப்சி வெளியிடுவார். ஷரன் டான்டஸ் ஸ்பியர்ஸ் வாங்கிக் கொள்வார். இந்த நூல்களை குறித்த அறிமுக உரையை பன்னீர்செல்வம் ஆற்றுவார். ஐயா, நீங்க இங்கே பாருங்க. பன்னீர்செல்வம் அறிமுக உரை.
ஆசிரியர் அமலன் ஸ்டான்லியுடைய எழுத்தில் வெளிவந்திருக்கிற நாவல் தேன்கமழ் பூவுலகு, அதை பற்றின ஒரு சுருக்கமான அறிமுக உரை. ஸோ இந்த நாவலுடைய களம், மொழி, கதை, இது மூணை பற்றி சில விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எழுத்தாளர் ப. வெங்கடேசன் வந்து ஒரு நேர்காணலில் சொல்லியிருப்பார், நாவலுக்கு நெருக்கமான இலக்கிய வடிவம் அப்படின்றது கவிதை அப்படின்னு சொல்லிட்டு, நாவலுக்கு நெருக்கமானது சிறுகதை அப்படின்றத விட கவிதை ரொம்ப நெருக்கமானது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் அப்படின்னா கவிதை கொடுக்குற சுதந்திரம் வந்து சிறுகதையில் ஒரு எழுத்தாளனுக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த சுதந்திரம் வந்து நாவலில் தான் வந்து ஒரு எழுத்தாளனுக்கு கிடைக்குது. அதனால் நாவலுக்கு நெருக்கமானது கவிதை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த வகையில் கவிதைக்கு நெருக்கமானதாக மட்டும் இல்லாமல் அமலன் அண்ணாவுடைய கவி உலகத்துக்கும் கவி மொழிக்கும் ரொம்ப நெருக்கமான நாவலாக வந்திருக்குது இந்த தேன்கமழ் பூவுலகு. அதாவது இப்போ கவிதைக்குள்ள காலம் வரும்போது அது நாவலாக மாறுது அப்படின்றது வந்து அவருடைய கருத்து, ரொம்ப முக்கியமான கருத்து. கவிதைக்குள்ள காலம் நுழையும் போது அது நாவலாக மாறுது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த தேன்கமழ் பூவுலகு அப்படின்ற இந்த நாவலுக்குள்ளேயே வந்து காலம் வருது. எப்படி அப்படின்னா வந்து மொத்தமே வந்து ஒரு 3 வாரத்துக்குள்ளே, 3 அல்லது 4 வாரத்துக்குள்ளேயே இந்த நாவலுடைய கதை வந்து நடந்து முடிஞ்சிடுது. சாதாரணமாக நாவல் அப்படின்றது சில 10 ஆண்டுகளாவது நடக்கும். பட் இந்த நாவல் வந்து ஒரு 3 வாரம் 4 வாரத்துக்குள்ளே நடக்குது. இந்த 3-4 வாரத்துக்குள்ளே ஒரு முழுமையான வாழ்க்கையையும் அந்த வாழ்க்கையை தாண்டின சில விஷயங்களையும் பேசணும் அப்படின்னா அதுக்காக வந்து இந்த நாவல் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு தேனியை, ஒரு ஆண் தேனியை கதை மாந்தராக எடுத்துக்குது. ஒரு மதுவன் அப்படின்ற ஒரு ஆண் தேனி, அவனுடைய பார்வையில் ஒரு இந்த கதையை வந்து கொண்டு போகிறார். அந்த அந்த மதுவனுடைய அனுபவங்கள், அவனுடைய பயணங்கள், அவனுடைய இழப்புகள், அவனுடைய கண்டடைதல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாவல் ஒரு முழுமையை நோக்கி போகுது. தற்பரம் நாவல் இவருடைய முன்னாடி எழுதின இவருடைய பெருநாவல் பெரும் தானே நிலை நின்ற தற்பரம். அந்த தற்பரம் நாவலுடைய அதே சிக்கல்கள் அல்லது சவால்கள் வந்து இந்த நாவல்லையும் இருக்குது. என்ன அப்படின்னா வந்து தற்பரம் நாவல் வந்து பெரும்பாலும் வந்து ஒரு வயதடைவு அப்படின்றத பேசுகிற நாவலாக வாசிக்கப்படுது. கம்மிங் ஆஃப் ஏஜ் ஜானர் சேர்ந்ததாக வந்து தற்பரம் நாவல் வாசிக்கப்படுது. ஆனால் தற்பரம் நாவலுடைய முதல் பாதி மட்டும்தான் கம்மிங் ஆஃப் ஏஜ். அதாவது வந்து ஒரு சின்ன பையன் தன்னை சுற்றி நடக்கிற விஷயங்களை பார்த்து பெரியவனாக மாறுற கதை வந்து முதல் பாதி மட்டும்தான். சரி, பெரியவன் ஆகிட்ட அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அந்த ரெண்டாவது பாதி முதல் பாதி அளவுக்கு வாசிக்கப்படலை. முதல் பாதியோடைய அந்த நாஸ்டாலஜியா வந்து ரெண்டாவது பாதியில் இருக்கிறது இல்லை. இந்த தேன்கமழ் பூவுலக நாவலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் அந்த மாதிரியான ஒரு நாவல் தான். பட் ஆனால் வந்து அவன் அந்த அந்த வயதடையோடு சேர்த்து அந்த தேனியோடைய தேடல்களும் ரெண்டும் பின்னி பிணைஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. தற்பரம் நாவலில் வந்து முதல் பாதி வயதடைவு, ரெண்டாவது பாதி தேடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த நாவல் அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டும் பின்னி சொல்லப்பட்டிருக்கு.
அவருடைய கவிதைக்கு ரொம்ப நெருக்கமான நாவல் இது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கவிதை, நாவல் அல்லது எந்த இலக்கிய வடிவமாக இருந்தாலும் அது தன்னளவில் முழுமையாக ஆக முடியாது. ஒரு இலக்கியம் இலக்கியத்துக்காகன்னு சொல்லிட்டு எழுதும்போது வெறும் மொழி விளையாட்டை மட்டும் மாறிடும். இலக்கியம் தன்னை தாண்டி இருக்கிற ஒன்றத்தை சுற்றி நிற்கணும். அப்போ தான் வந்து அது அது இலக்கியத்தோட நோக்கம்னு சொல்ல முடியாது, நோக்கம்னு எதுவும் இருக்க முடியாது. பட் ஒரு நல்ல ஆக்கத்துடைய இயல்பு அப்படி தான் இருக்க முடியும். தன்னை தாண்டி நான் ஒன்றை சுற்றி நிற்கணும். அப்படி இந்த படைப்பு வந்து தன்னை தாண்டி சுற்றி நிற்கிறதுக்காக வந்து சில பாவனைகளை மேற்கொள்ளுது. எந்த ஆக்கமும் வந்து எப்படி அப்படின்னா, தன்னை காவியமாக பாவிக்கிற நாவல்கள் இருக்குது, தன்னை ஒரு காதல் கதையாக பாவிக்கிற நாவல்கள், வயதடைவு நாவலாக பாவிக்கிற நாவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேற வேற பாவனைகள் மேற்கொள்ளுது ஒரு படைப்பு. அப்படி இந்த நாவல் என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னை ஒரு குழந்தை கதையாக பாவிக்குது. ஒரு குழந்தைக்கு கதை சொல்லி பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதோடைய சிக்கல்கள் தெரியும். எப்படி அப்படின்னா வந்து நீங்கள் அதை உடச்சி உடச்சி சொல்ல வேண்டியிருக்கும். ஒரு சின்ன கதையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏகப்பட்ட கிளை கேள்விகள் வந்துடும். அந்த கதை வந்து இன்னும் இன்னும் பெருசாகிட்டே போகும். ஒரு குழந்தைக்கு சொல்லணும் அப்படின்னா கதை சொல்கிறதே கஷ்டம். அதில் வந்து ஒரு கருத்தை சொல்லி விளக்கணும் அப்படின்னா வந்து அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமாயிடும். எப்படி அப்படின்னா, இப்போது தமிழ்நாட்டில் உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்போ என்னோட அக்கா குழந்தைக்கு வந்து 8 வயசு இருந்துச்சு. நான் வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 4 வருஷம் இந்திய அரசியலமைப்பை பற்றி பாடம் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆனால் தேர்தல்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தைக்கு விளக்கி சொல்லணும் அப்படின்னா அதுக்கு எனக்கு தயாரிக்கிறதுக்கே 2 நாள் தேவைப்பட்டுச்சு. தேர்தல் மக்களாட்சி அப்படின்னு சொல்லணும்னா முதல்ல மக்கள் தான் என்ன அப்படின்றத உடச்சி சொல்லணும். அந்த மாதிரி இந்த நாவலும் என்ன பண்ணுது அப்படின்னா, இயற்கைனா என்ன, அதில் உயிர்கள்னா என்ன, அந்த உயிர்களுக்கு இடையிலான உறவு அப்படின்றது என்ன அப்படின்றத ஒவ்வொன்றுத்தையும் உடச்சி உடச்சி பேசுது. இதை வந்து ஒரு தேனியோடைய பார்வையில் பேசுது அப்படின்றது தான் இந்த நாவலுடைய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்லணும். அதாவது ஒரு தேனீக்கு மனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பாயிண்ட்டை மட்டும் தான் பிடிக்கிறாரு. தேனீக்கு மனம்னு ஒன்று கொண்டு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அந்த தேனியோடைய தேடல்களை வந்து இந்த நாவலில் எழுதிட்டு போகிறாரு. மெய்மை பற்றி பேசணும், ஆனால் அதை ஒரு தேனியோடைய பார்வையில் பேசணும் அப்படின்னும் போது அந்த நாவலுடைய மொழி எவ்வளவு செறிவானதாக இருக்கணும். இந்த நாவலில் அமலன் அண்ணாவுடைய மொழி வந்து அவருடைய கவி மொழி வந்து ரொம்ப இலகுவாக ஒரு ஒரு உச்சத்தை நோக்கி போகுது. அதுவும் முக்கியமாக வந்து இந்த நாவலுடைய அந்த அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட், அந்த முதல் வடிவம் வந்து அது அந்த நாவல் வந்து படித்து பார்க்கும்போது ஒரு பாடல் மாதிரி இருக்கும். அந்த அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்டோடைய அடுத்தடுத்த திருத்தங்களில் இன்னும் இன்னும் விரிவாகிட்டே போச்சு. விரிவாகிட்டே வந்து இப்போ இந்த ஃபைனல் டிராஃப்டை பார்க்கும்போது அது எப்படின்னா அது வந்து ஒரு பின்னணி இசை மாதிரி இருக்குது. அந்த அந்த இசை வந்து இன்னும் அதுலேருந்து போகாமல் அந்த இசைமை வந்து அதுக்குள்ளே அப்படியே கலந்து செறிவான ஒரு மொழியில் எழுதப்பட்டிருக்கு. இந்த நாவலுடைய களம், மொழி, அதுக்கடுத்து என்ன அப்படின்னா இதோடைய கதை பற்றி சுருக்கமாக சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். தற்பரம் நாவலுடைய முதன்மையான வாசகர்கள் ஒருத்தர் வந்து அந்த இவங்க கவிதா சொர்ணவல்லி அப்படின்றவங்க வந்து அந்த நாவல் பற்றி பேசும்போது, தற்பரம் நாவல் பற்றி பேசும்போது அது இழப்பு, துரத்தல் அப்படின்றத பற்றி பேசுகிற நாவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தனக்கு பிடிச்ச நபரை, தனக்கு பிடிச்ச வாழ்க்கையை, தனக்கு பிடிச்ச கருத்தை விட்டுட்டு கடந்து போகிறத பற்றி பேசுகிற நாவல் தற்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேன்கமழ் பூவுலகு நாவலும் அதே மாதிரி ஒரு விடுதல் அல்லது துரத்தல் பற்றி பேசுகிற நாவலாக தான் இருக்குது.
நாவலோட ஆரம்பத்தில் மதுவன் தன்னோட கூட்டை இழக்கிறான், தொலைஞ்சு போகிறான். அதுக்கப்புறம் திரும்ப கண்டடைகிறான். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் திரும்ப விடுறான். விடுறது அப்படின்றது கூட்டை விடுறது இல்லை, அவன் வந்து அந்த கூடு தர அந்த பாதுகாப்பு உணர்வை விடுறான். அதாவது கூடு உதிர்வு அப்படின்னு சொல்லிட்டு புறப்பாடு நாவலில் ஜெயமோகன் ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பார். கூடு உதிர்வு அப்படின்றது இங்கே நடக்குது. அது இந்த முதல் இழப்புக்கும் கடைசி துரத்தலுக்கும் நடுவில் நடக்குது இந்த தேன்கமழ் பூவுலகு நாவலுடைய கதை. இதுக்கு நடுவில் வந்து தன்னுடைய நண்பனை இழக்கிறான், தன்னுடைய காதலி மேலே இருக்கிற பற்றை துறக்கிறான். இப்படி துரத்தலும் இழப்பும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது இந்த நாவல் முழுக்க. ஒரு கட்டத்தில் இந்த இயற்கையும் மரபணுவும் அவன் மேலே வைக்கிற அந்த வரையறைகளை கூட அவன் வந்து மீறுறான். அந்த மதுவன் அப்படின்ற அந்த தேனியை வந்து தன்னோட மரபணு வைக்கிற வரையறைகளை மீறுற ஒரு உச்சத்தில் போய் இந்த நாவல் நிறைவடையுது. ஒரு முழுமையான விடுதலை உணர்வில் இருந்துக்கிட்டு அவன் என்ன மாதிரியான ஒரு முடிவை எடுக்கிறான் அப்படின்றது தான் இந்த நாவலுடைய முடிவாக இருக்குது. ஸோ தனக்கு முன்னாடி வந்து ஒரு எல்லையற்ற பாதைகள் திறந்து கிடக்கும்போது அவன் எடுக்கிற முடிவு அது. அது இதுக்கு மேலே அந்த நாவலுடைய கதையை பற்றி சொல்லி அதை ஸ்பாயில் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஷேட்ஸ் ஆஃப் விங்ஸ் அப்படின்ற தலைப்பில் இது தமிழ், இது இங்கிலீஷ்லேயும் வெளியாகி இருக்குது. அதை படித்து பார்க்கும்போது தமிழோடைய அதே இசைமை அந்த ஆங்கில மொழிபெயர்ப்பிலே வந்திருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதை படித்து பார்த்து வாசகர்கள் முடிவு பண்ணலாம். தேன்கமழ் பூவுலகு நாவலை விடவும் ஒரு பெரிய கேன்வாஸில் உருவாகி இருக்கிற நாவல் வந்து புத்தம். ஸோ அந்த நாவலுடைய வெளியீட்டு விழாவில் அடுத்து பார்ப்போம். நன்றி.